என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? கண்டிப்பா நல்லா தான் இருப்பீங்க. நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்காங்க. அந்த ட்விஸ்ட் அந்த வீடியோவை சொல்ல போறேன். குறிப்பா வந்து யாருக்கெல்லாம் வந்து ப இந்த நகைக்கடன் தள்ளுபடியில வந்து முன்னுரிமை கிடைக்கும், யாருக்கும் தள் முன்னுரிமை கிடைக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் அரசு தரப்புல இருந்து வந்த செய்தி அடிப்படையில் அந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. அதாவது இவங்களுக்கெல்லாம் தள்ளுபடி கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க உதயநிதி ஸ்டாலின். கண்டிப்பா வந்து எப்படின்னா பயிர்க்கடன் யாரெல்லாம் வந்து தள்ளுபடி கிடைக்கலையோ, பயிர்க்கடன் வச்சிருப்பேன் நான் விவசாய கடனா, அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. பயிர்க்கடன்ல வந்து நீங்க கடன் வாங்கல கூட்டுறவு வங்கிகள்ல அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு சவரனுக்கு மேல வச்சிருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்காதுன்னு ஒரு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. பயிர்க்கடன் தள்ளுபடி இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பா தள்ளுபடி கிடைக்காது அப்படின்னு சொல்லி, கல்வி கடன் தள்ளுபடி பண்ணி நீங்க வந்து அப்ளை பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்காது. இந்த தள்ளுபடி வந்து அப்ளை இப்பெல்லாம் பண்ண தேவையில்ல. தேர்தல் வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுப்பாங்க, அப்போ போய் நம்ம பண்ணுனா போதும். அது மட்டும் இல்லாம சுய உதவி குழுக்களுக்கு வந்து தள்ளுபடி கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன ஒரு பாசிட்டிவா ஒண்ணு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா, சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு, கார் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து கிடைக்கல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இப்ப சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொந்த வீடு இருந்தாலும் சரி, கார் இருந்தாலும் சரி, அரசு பென்ஷன் வாங்கினாலும் சரி, அரசு ஊழியர்களா இருந்தாலும் இவங்களுக்கெல்லாம் அப்படின்னு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நண்பர்கள் நண்பிகளுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை தான் இந்த வீடியோல நான் பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பா வந்து நம்ம வந்து நகைக்கடன் தள்ளுபடி பண்ணணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து கூட்டுறவு வங்கிகளுக்கு இப்போதைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, எந்த கூட்டுறவு வங்கியா இருந்தாலும் கொடுத்திருக்காங்க. வந்து ஆண்டு வருமானம் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சத்துக்கு மேல இருந்துச்சுனாக்கா நமக்கு வந்து வருமான வரி விலக்கு பெறணும்னு சொல்லியிருக்காங்க. மூணு லட்சத்துக்கு கீழே உள்ளவங்களுக்கு கண்டிப்பா அந்த வருமானம் வந்து கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு நகைக்கடன் தள்ளுபடிக்கு வந்து பரிந்துரை பண்ணலாம். இப்போதைக்கு வந்து பொதுத்துறை வங்கிகளுக்கு இன்னும் அறிவிப்பு கொடுக்கல. மக்கள் வந்து நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சிருக்கிற அடிப்படையில முதலமைச்சர் வந்து தலைவர் டாக்டர் கலைஞருடைய காலத்துல வந்து அனைத்து வங்கிகளுக்கும் தள்ளுபடி பண்ண மாதிரி இந்த இந்த எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தள்ளுபடி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் முக்கியமான ஆஹ் மா மாசேக்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, மாவட்ட செயலாளர்கள்லாம். சோ அப்ப தள்ளுபடிங்கக்கூடிய ஒரு விஷயங்களுக்கு வந்து மக்களுக்கு ஏன் முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அரசுக்கு நம்ம ஓட்டு போடுறோம், நம்ம ஓட்டு போடுறோம், ஏழை எளிய மக்களுக்கு எங்களுக்கு என்னதான் செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னா மறைமுகமா வீட்டுக்கு ஒண்ணு கொடுக்க வேணாம், மறைமுகமா எங்களுடைய கஷ்ட நஷ்டங்களுக்காக நகையை அடகு வச்சிருக்கோம், குடும்ப செலவுக்காக, படிப்புக்காக, மருத்துவத்துக்காக, இந்த பிரச தேவைக்காக வச்சிருக்கோம், அதெல்லாம் தள்ளுபடி பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த தள்ளுபடிங்கிறது வந்து மூணு பவுனுங்கிற போது மூவெட்டு இருபத்தி நாலாயிரம் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் இன்னைக்கு கரண்ட் விலை. அது இல்லாம வட்டியும் தள்ளுபடி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால புதிய அறிவிப்பை வந்து துணை முதலமைச்சர் வந்து இந்த செய்தியை வந்து லாஸ்ட் மந்த் ஜூன் மாசமே அறிவிச்சிருக்கிறாரு. அதன் அடிப்படை எனக்கு இப்பதான் செய்தி வந்த அடிப்படையில வரக்கூடிய கால ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கண்டிப்பா கல்வி கடன், மகளிர் சுய உதவி குழு கடன், இன்னும் சொல்ல போனா நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி எல்லாம் வந்து ஃபண்டாஸ்டிக்கா பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க. ஆயிரம் ரூபாங்கிறது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கலாம், மேபி ரெண்டாயிரம் ரூபாய் கூட இருக்கலாம். இதெல்லாம் வந்து யாருக்கான தமிழக மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏழு லட்சம் கோடி கடன் இருக்கு தமிழ்நாட்டுக்கு. இந்த சுமையை வந்து மத்திய அரசு கிட்ட இருந்து நிறைய வந்து வர வேண்டிய தொகை நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிற அடிப்படையில, நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லியிருக்கிற அடிப்படையில இந்த பணங்கள் எல்லாம் வந்துருச்சுன்னு சொன்னாக்கா மக்களுக்கு செய்ய கண்டிப்பா செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து பிளஸ் டூ படிச்சுட்டாவே உங்களுக்கு வந்து லேப்டாப் கொடுக்க போறதா சொல்லிட்டு புதிய அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. எடப்பாடி திரு பழனிசாமி சுற்றுப்பயணம் வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில லேப்டாப்லாம் நீங்க எங்க கொடுக்கறத நாங்க பாத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ திமுக ஆட்சி இவங்க சொன்னதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்க்கறாங்க. அதே அடிப்படையில வந்து நகைக்கடன் திட்டத்துல வந்து கூட்டுறவு வங்கிகள்ல உங்களுடைய மூணு சவரன் நகைகள் கடன் தள்ளுபடி வந்து கண்டிப்பா பிரகாசமா இருக்கு. ஸோ அஞ்சு சவரன் கிடைக்குமா சார்? மூணு ரெண்டே முக்கால் பவுன் கிடைக்குமா சார்? நாங்க மூணு பவுனுக்குள்ள ஒரு பவுன் வச்சிருந்தாலும் கிடைக்கும், ரெண்டு பவுன் வச்சிருந்தாலும் கிடைக்கும், மூணு பவுனுக்கு வச்சிருந்தீங்க கண்டிப்பா கிடைக்கும். மூணு பவுனுக்கு மேல இருந்துச்சுன்னு சொன்னாக்கா அறிவிப்பு ஏதாவது வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்றேன். அப்படி இல்லைன்னா மூணு பவுனுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அஞ்சு பவுன் தான் என்கிட்ட இருக்கு, என்ன வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா பிரிச்சு வச்சிருக்கேன். மூணு பவுன் ஒன்று, ரெண்டு பவுன் ஒன்று வச்சிருங்க. ரெண்டு பவுன் கிடைக்கும், இல்லாட்டி மூணு பவுன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒருத்தருக்கு தான் இது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒருத்தருக்கு தான் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் இந்த வீடியோல நான் பதிவு பண்ணியிருக்கேன். புதிய புதிய செய்திகள் வந்து மாசைகள்ட்ட இருந்து வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில உதயநிதி ஸ்டாலின் சொன்ன லாஸ்ட் மந்த் சொன்ன ட்விஸ்ட் இந்த வீடியோ மூலமா நான் பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து மிகப்பெரிய அளவில் நம்ம எதிர்பார்க்கலாம். இப்ப தவெகவோட நிலைப்பாடு என்னன்னு சொல்ல முடியாது. அவர் அஞ்சு பவுன் கொடுக்குறாரா, பத்து பவுன் கொடுக்குறாரா? அதே மாதிரி அதிமுகவோட நிலைப்பாடு என்னன்னு தெரியல. ஆறு பவுன் கொடுக்குறாரா, ஏழு பவுன் தள்ளுபடி பண்ண போறாரா? ஆனா வந்து திமுகவுக்கு மட்டும் ஸ்பெஷலுங்க இது. இந்த மாதிரி அறிவிப்பு கொடுக்குது. வேற யாருமே செஞ்சதில்லை, செய்ய போறாங்களாங்கிறதையும் பொறுத்து இருந்து பார்ப்போம். சோ இப்போதைக்கான நிலைப்பாடு மூணு பவுன் நமக்கு கண்டிப்பா தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்குது. அநேகமா எல்லாரும் வச்சிருப்பீங்க, இன்னும் வைக்கலனாலும் வச்சு வச்சுக்கோங்க. சோ மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ அந்த நிலைப்பாட்டுல வந்து எதுவுமே கிடை கிடைக்காது அப்படின்னு சொல்றதுக்கும் தமிழ்நாடு அரசுக்கு உரிமை இருக்கு. அதே சமயத்துல மூணு பவுன் அஞ்சு பவுனா அஞ்சு பவுனுங்கிறது பத்து பவுனாங்கிறதுக்கும் மாற்றம் இருக்குது. அதே சமயத்துல அனைத்து வங்கிகளுக்கும், கூட்டுறவு வங்கி மட்டும் இல்ல, மற்ற அனைத்து பொதுத்துறை வங்கிகளுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் பிரகாசமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிற இந்த செய்தியை தமிழ் தமிழக மக்களுக்கு ஒரு பம்பர் பரிசா நான் அந்த வீடியோ மூலமா அறிவிக்கிறேன். கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் பிடிச்சிருந்தா மறுபடியும் ஒன்ஸ் மோர் நீங்க கேட்டுக்கோங்க. ஆஹ் ரெண்டு தடவை கேளுங்க, மூணு தடவை கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நண்பர்கள் உடனடியாக நண்பர்களுக்கு, சொந்த பந்தங்களுக்கு, நேபர்களுக்கு எல்லாருக்கும் அனுப்பிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. புதிய சிந்தனையுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.